ஹலோ வணக்கம் சார், ஸ்ரீ பேக்லேருந்து ஸ்ரீனிவாசன் பேசுகிறேன். வருக வருக. இன்றைக்கி பார்க்க போகிறது இண்டக்ஷன் சீலிங் மிஷினு. இப்போ ஆவின் கம்பெனியில் நம்ம பொங்கலுக்கு கிஃப்டாக கொடுத்தது 100 கிராம் அந்த மிஷின் நம்ம பேக்கிங் மிஷினில் தான் பேக் பண்ணது. இது இண்டக்ஷன் சீலிங் மிஷினு. நெக்ஸ்ட்டு வந்து நெய் fillingmachine, டபுள் ஹெட் நெய் fillingmachine கொடுத்துருக்கோம். அது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இது வந்து 50 mlலேருந்து 5 லிட்டர் ஜார் வரைக்கும் ஃபில் பண்ணலாம். நமக்கு அவங்க ஒரு 5 இயர்ஸாக நம்ம மிஷின் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏதாவது என்கொயரி, ஏதாவது ரெக்குயர்மெண்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாவது சர்வீஸ்னால் கூப்பிடுங்க. Okay, thank you.